இன்னும் காணோம்.
சரசு,
என்னங்க நீங்க, உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
கோவிச்சுக்காத, மதுரைக்கு போயிட்டு வந்தேன், அல்வா வாங்கிட்டு வந்திருக்க பாத்தியா?
இனிமே நீங்க லேட்டா வந்தா அல்வாவோட தான் வரணும்.
நல்ல வேலை இந்த பொட்டணம் அந்த தவுள்காரன் கண்ணுல படல. இல்ல என்னை மத்தளத்துக்கு வாரு பிடிச்சாப்ல பிடிச்சிருப்பா. கொஞ்சம் தள்ளி உட்காரு. சாப்பிடு சாப்பிடுனா சும்மா சாப்பிடு. உன் பள்ளிக்கு தொண்டையில இந்த அல்வா போறது பழ பழன்னு தெரியுதே. எத்தனை பேர்த்த பழகிருக்க, எவனாவது அல்வா கொடுத்துருக்கானா? நான் கொடுப்பேன். எப்படி இருக்கு?
உங்கள மாதிரியே இருக்குது.
இருக்கணுமே, ஏன்னா இது நூறு வருஷத்து அல்வா.
ஐயா, அவ்வளவு பல்சா?
கடை பழசு, இது நேத்து போட்டது.
என்னப்பா நேத்து போட்டது? டேய்,
யாரவ? ஐயோ அண்ணனா.
பின்ன உனக்கு நான் தம்பியா? என்ன தனியா உட்கார்ந்து ரெண்டு பேரும்?
இது அல்வானே.
அது அல்வாங்கிறது எனக்கு தெரியுது, அதையே இதுக்கு வாங்கி கொடுத்த?
கேட்டுச்சு வாங்கி கொடுத்தேன்.
நான் கேட்டா நீ வாங்கி கொடுப்பியா?
தப்பா எடுத்துக்கிறாதீங்க. எங்க அம்மா சாகும்போது அல்வா கட்டிச்சு, நான் வாங்கிட்டு வரதுக்குள்ள செத்து போச்சு. அதனால நான் எந்த தாய் குளம் கேட்டாலும் அல்வா வாங்கி கொடுத்துருவேன்.
அது உங்க அம்மா மாதிரி வயசுள்ள கிழவிகளுக்கு வாங்கி கொடுக்கணும்டா. இந்த பொண்ணுக்கு நீ வாங்கி கொடுக்கறியே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது?
ஐயா, என்னங்க இது? போயும் போய் இந்த மூஞ்சியா எனக்கு ஜோடியா கிடைக்கணும்? சின்ன பொடிய எனக்கு தம்பி மாதிரிங்க.
அப்படியாம்மா?
அண்ணே, எனக்கு சகோதரி மாதிரி தங்கச்சி.
அப்படியாப்பா? அப்படியே இருந்தீங்கன்னா நம்ம பார்ட்டிக்கு நல்லது, உங்க உடம்புகளுக்கு நல்லது. ஓடி போயிரு, ஓடி போயிரு. நீயும் ஓ எனக்கே அல்வாவா?
அல்வா சாப்பிடுறீங்களா?
போடி.
போயா.